வந்து இந்தியாவே நம்ம திரிவேணி சங்கமம் தொடர்ந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி கடக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள். கிட்டத்தட்ட வந்து மீடியா வெளிச்சம் இல்லை, மீடியாக்கள் இல்லை, இதுவரையிலும் இல்லாத கும்பமேளால இதுவரையிலும் அல்டிமேட் கும்பமேளா என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மகா கும்பமேளா வந்து திரிவேணி சங்கமத்தில் நடந்துகிட்டு இருக்க கும்பமேளா 144 வருஷத்துக்கு இடையில வந்து பூமியில் அற்புதம், விஞ்ஞான அற்புதம், உலகத்தில் இருக்க அர்த்தம். இவங்கெல்லாம் எங்கே தான் இருந்தாங்கன்னு தெரியல, அவ்வளோ அகோரிகள். அதாவது இப்போ கிடைத்து கொண்டு இருக்கின்ற செய்தி, நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் நடந்து போய் அந்த தரிசனத்தை பண்ண வேண்டிய விஷயங்கள். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எத்தனையோ கோடிகள் டெண்டு போட்டு அங்கங்கே வந்து நாகசாதுகளும் வந்து அகாரோ சாதிகளும் தங்கியிருக்கின்றார்கள். அகோரிகள் என்பது நீங்கள் நினைக்கும் போது இது முட்டாள்கள். அவங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. 8ஆம் நூற்றாண்டிலிருந்து வந்து அவங்களுக்குன்னு சில வம்சாவளிகள் இருக்கின்றது. மீடியாக்கள் எல்லாம் தீனி போகிற மாதிரி அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வர 11ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து குளிக்க இருக்கின்றார். அதுக்கப்புறம் ஜனாதிபதி வந்து குளிக்க இருக்கின்றார், மோடி வந்து குளிக்கின்றார். உலகத்தில் இருக்க எல்லா ஹாலிவுட் நடிகர்களும் குளிக்க வந்து கும்பமேளாவில் வந்து மூழ்க இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து மைக்ரோசாஃப்ட் ஓனர், இப்படி வந்து உலகத்தில் இருக்க பெரும் பணக்காரர்கள் ஆரம்பித்து உலகத்தில் இருக்க பெரும் இன்டெலிஜென்ஸில் ஆரம்பித்து அரசியல்வாதிகள் அத்தனை பேர் வந்து கும்பமேளாவில் குளிக்கின்றார்கள். அதாவது அந்த ஜனவரியிலேருந்து பிப்ரவரி 2 வரலும் இருக்கிற அந்த நாட்கள் கும்பமேளாவில் குளிக்கும் நாட்கள் வந்து அமிர்தத்தில் குளிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்றார்கள்.